ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது Azhagar koil. Azhagar koil ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இயற்கை காட்சியோட அழகான ஒரு இடம். வாங்க பார்க்கலாம். இந்த மலையோட அழகை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஒரு நாள் பார்த்தது அவ்வளோ அழகு. எப்போவுமே இந்த மலை இப்படியே பசுமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் பதினெட்டாம் படி karuppu koil. பதினெட்டாம் படி கருப்பு கோயிலில் இந்த கதவில் தான் பதினெட்டாம் படி கருப்பு உறைந்திருக்கதா சொல்கிறாங்க. அதனால் எப்போவும் இது மூடியே இருக்கும். இந்த கதவை ஏன் மூடியே வச்சுருக்காங்கன்னா, பதினெட்டு மந்திரவாதியை வெட்டி புதைத்து அதை பதினெட்டாம் படி கருப்பு காவல் காப்பதாக ஐதீகம். அதனால் இந்த கதவு எப்பவும் மூடியே வச்சுருக்காங்க. ஆடி மாதம் அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னைக்கு மட்டும் கதவை திறந்து பூஜை செய்வதாக ஐதீகம். பதினெட்டாம் படி கருப்பு உத்தரவு இல்லாமல் யாரும் உள்ளே போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. அநியாயம் செய்கிறவங்கள தண்டிக்காமல் விட மாட்டார் பதினெட்டாம் படி கருப்புன்றதுனால இந்த பகுதி மக்களுக்கு பதினெட்டாம் படி கருப்பு மேலே பயமும் பக்தியும் நிறைஞ்சிருக்கு. அழகர் சித்திர திருவிழாக்கு போகும்போது என்னென்ன நகை அணிஞ்சிட்டு போகிறாங்கன்னு பதினெட்டாம் படி கருப்புக்கு சொல்லிட்டு தான் போவாங்க. அழகர் கோயில் நகைக்கு எல்லாமே பதினெட்டாம் படி karuppu samy தான் காவல்னு சொல்லப்படுகிறது.